Pirandai clean பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக நம்ம கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு அப்படின்னா தான் அந்த இது நம்ம உரிக்கும் போது கையிலாட்டி ஊறல் எடுக்கும், அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டேன். தடவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இந்த வேண்டாததெல்லாம் இங்கிட்டு போட்டுடலாம். இந்த இலையை சேர்த்து போட்டு அரைக்கலாம், தான் நல்லாயிருக்கும். இந்த இப்படி குட்டி குட்டியாக நம்ம வச்சு எடுத்து போட்டுடலாம். நாரை உரித்து பார்த்திங்களா, இப்படி நல்லா வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கிளியராக இப்படி நம்ம நாரை நல்லா உரிச்சிட்டு பார்த்திங்களா, நல்லா நாரெல்லாம் உரிச்சிட்டு நம்ம பிரண்டையை எடுத்துக்கிட்டோம். உள்ளே இருக்க சதையை மட்டும் எடுத்துக்குவோம், தோலை உரிச்சிட்டு இப்படி.